நம்ம வாழ்ற இதே பூமியில சில இடங்கள்ல சில ரிசீவர்ஸை வந்து நம்ம சயின்டிஸ்டுகள் வச்சிருக்காங்க. அந்த ரிசீவர்ஸுக்குலாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, space ல இருந்து வரக்கூடிய சிக்னல்ஸை ரிசீவ் பண்றதுக்காக தான். இப்படி space ல இருந்து வரக்கூடிய சிக்னல்ஸை சயின்டிஸ்டுகள் எதுக்காக ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, அதையே ரிசீவ் பண்ணவும் செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேற்றுலக வாசிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏலியன்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க அனுப்பக்கூடிய சிக்னல்ஸை ரிசீவ் பண்ணி அவங்கள காண்டாக்ட் பண்ண முயற்சி பண்றதுக்காக தான் இந்த மாதிரியான ரிசீவர்ஸ் அப்படிங்கிறது பூமியில இருக்கு. பட் இது எல்லாத்துக்கும் மேல ஏலியன்ஸை காண்டாக்ட் பண்றதுக்காக இன்னொரு விஷயத்தையும் நம்ம சயின்டிஸ்டுகள் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி பண்ணாங்க. voyager அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு ஸ்பேஸ் கிராஃப்டை நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் விண்வெளிக்கு அனுப்புனாங்க. அந்த ரெண்டு ஸ்பேஸ் கிராஃப்ட் இப்போ நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே போய் கண்டினியூஸா அதோடைய நீண்ட தூர பயணத்தை சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கு. ஆனா அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்ல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு எக்யூப்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்ல இருக்கக்கூடிய voyager Gold Record அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தங்கம் முலாம் பூசப்பட்ட ஒரு பிளேட் அப்படிங்கிறது இருக்கு. அந்த ஒரு பிளேட்டுக்குள்ளேயே நம்மளுடைய மொத்த உலகமும் அடங்கியிருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுதா? எல்லாத்துக்கும் மேல அந்த பிளேட் அனுப்பப்பட்டதே அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்ல வச்சு ஏலியன்களை காண்டாக்ட் பண்றதுக்காக தான் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் சயின்டிஸ்டுகள் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த voyager கோல்டன் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளேட்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். Welcome back. இது voyager சீரிஸோடைய எபிசோட் 2 தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க யாரா இருந்தாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக லைக் கொடுத்துருங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி space க்கு ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து பூமியில இருந்து ராக்கெட் மூலமாக அனுப்புகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்பேஸ் கிராஃப்டை வந்து ஏதாச்சும் ஒரு காரணத்தோடு அனுப்புவாங்க. அதில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸும் அந்த காரணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த 1977 அனுப்பப்பட்ட இந்த voyager அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு space craft, voyager 1, voyager 2 அப்படிங்கிற அந்த ரெண்டு ஸ்பேஸ் கிராஃப்ட்டும் பார்க்கறதுக்கு அச்சஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், ட்வின்ஸ் மாதிரின்னு கூட வச்சுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் கூட ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் தான் வச்சிருக்காங்க. இதுல முதல் முதல்ல பூமியில இருந்து அனுப்பப்பட்ட ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா voyager 2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் தான். அதை தொடர்ந்து தான் voyager 1 அப்படிங்கிற அந்த ஸ்பேஸ் கிராஃப்டை வந்து அனுப்புனாங்க. எதுக்காக இந்த ஆர்டர் வந்து தலைகீழ இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த voyager மிஷினை பற்றி நம்ம ஏற்கனவே இந்த சீரியஸில் பார்ட் 1, அதாவது எபிசோட் 1 அப்படிங்கிறத அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் மேலே ஐக்கானில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் அந்த மிஷினை பற்றின கம்ப்ளீட்டான விளக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சரி, இந்த voyager ஸ்பேஸ் கிராஃப்டில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸில் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதில் ஒன்று குறிப்பாக இந்த தங்கமுலாம் பூசப்பட்ட ஒரு தகடுன்னு சொல்லப்படக்கூடிய இந்த கோல்டன் ரெக்கார்டு அப்படிங்கிற இந்த தகடு தான். இதுவும் ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்லேயும் ஒரே மாதிரியான கண்டென்ட் இருக்க மாதிரி தான் அந்த டிஸ்கில் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் அந்த ஒரு டிஸ்கில் இருக்கோ அதே மாதிரி தான் இன்னொரு டிஸ்க்லையும் காப்பியாக இருக்கிற மாதிரி வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. சரிப்பா, இந்த டிஸ்கை எதுக்கு அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்ல ரெண்டுத்துலேயே வச்சு அனுப்பியிருக்காங்க அப்படின்னா வேற யாருக்கு, ஏலியன்ஸ்க்காக தான் இந்த டிஸ்கை வந்து நம்ம சயின்டிஸ்டுகளை அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்ல வச்சு அனுப்பியிருக்காங்க. ஏன்னா அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறது சூரிய குடும்பத்தை விட்டு வெளியே ரொம்ப தூரத்துக்கு டிராவல் பண்ண போகுது அப்படிங்கிறதுனால அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் ஏதாச்சும் ஒரு ஏலியன் கையில் சிக்கிச்சு அப்படின்னா அவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு டிஸ்கை பயன்படுத்தி ஈஸியாக வந்து காண்டாக்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வச்சு அனுப்பி வச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா இந்த மடத்தில் ஒரு கேள்வி வந்து நிறைய பேரோட மனசில் கண்டிப்பாக வரும், ஏலியன்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னும் சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா ஏலியன்ஸ் அப்படிங்கிறவங்க கிடையவே கிடையாது, அதெல்லாம் சும்மா இந்த சயின்டிஸ்டுகள் ஏதோ வந்து கதை விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து அதெல்லாம் கிடையாதுப்பா, உண்மையிலேயே ஏலியன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோட பாயிண்ட் ஆஃப்ல நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒன்னே ஒன்று தான், நம்மளுடைய அந்த பிரபஞ்சத்தில் நம்மளுடைய மில்கிவே கேலக்சியில் நம்ம மட்டும் தனியாக இல்லை, நம்மளை சுற்றி கோடிக்கணக்கான நட்சத்திரங்களும் கிரகங்களும் அதை சுற்றி வந்துட்டு இருக்கு. அதில் நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் மொத்தமாக 8 கிரகங்கள் இருக்கு இப்போதைக்கு. அந்த 8 கிரகங்களை நம்மளுடைய Earth ல மட்டும்தான் உயிர்கள் அப்படிங்கிறது இருக்கு. அப்படி பார்க்கும்போது நம்ம தனியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன? கண்டிப்பாக நம்மள மாதிரியே 2 டைப் ஆஃப் ஏலியன்ஸ் வந்து நம்மளுடைய பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு மூலையில இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று, நம்மளை விட ரொம்ப ரொம்ப அறிவாளியாகவும் technology யில் ரொம்ப முன்னேறி இருக்கக்கூடிய ஏலியன்ஸ் வந்து இருக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளை விட technology லையும் சரி அறிவிலையும் சரி பின்தங்கி இருக்கக்கூடிய ஏலியன்ஸ் இருக்கலாம். மூணாவது வகையாக ஒரு டைப் இருக்கு, அழிஞ்சு போன ஏலியன்ஸ். அதாவது அந்த கிரகம் ஒருவேளை ஏதாச்சும் ஒரு காரணத்தினால அழிஞ்சு போயிருக்கக்கூடிய கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஏலியன்ஸ் இருக்கக்கூடிய தடங்கள் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இப்படி இந்த 3 டைப்ல ஏதாச்சும் ஒரு கிரகத்தில் ஏலியன்ஸ் இருக்கிறதுக்கான தடயமோ இல்லாட்டி ஏலியன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க பட்சத்தில் இந்த டிஸ்க் அப்படிங்கிறது அவங்க கையில் சிக்கிச்சு அப்படின்னா அவங்க நம்மளை தொடர்பு கொண்டாங்கன்னா நம்ம ஃபியூச்சரில் அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதை அனுப்புனதுக்கான முக்கியமான நோக்கம். சரிப்பா, நீ சொல்றதெல்லாம் ஓகே, இந்த டிஸ்க் பார்க்கறதுக்கு ஏதோ டிவிடி பிளேயரில் இருக்கக்கூடிய அந்த சிடி மாதிரி இருக்கு, இதில் அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இது பார்க்கறதுக்கு என்னதான் பழைய காலத்து டிவிடி பிளேயர் மாதிரி இருந்தாலும் இதில் நம்ம வந்து டிவிடி பிளேயரில் போட்டு படம் பார்க்குற மாதிரி எந்த ஒரு படத்தையெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஒன்லி சவுண்ட்ஸை மட்டும்தான் நம்மளால் கேட்க முடியும், உணர முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இது ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது இது ஒரு அனலாக் டிஸ்க் மாதிரி தான் நம்மளோட சயின்டிஸ்டுகளை வந்து டிசைனே பண்ணியிருக்காங்க. அதனால இந்த டிஸ்கை பயன்படுத்தி நம்மளால சவுண்ட்ஸை வந்து கேட்கவோ உணர மட்டும்தான் முடியுமே தவிர காட்சிகளாக எதுவுமே பார்க்க முடியாது. இந்த voyager ஸ்பேஸ் கிராஃப்ட்ல இந்த அனலாக் டிஸ்கோட சேர்த்து கூடவே அதை பிளே பண்றதுக்கான கருவியும் சேர்த்து தான் அதில் வச்சு அனுப்பியிருக்காங்க. ஸோ ஒரு ஏலியன் கையில் இந்த டிஸ்க்கு சிக்கிச்சு அப்படின்னா அவங்க அந்த கருவியில் போட்டு ப்ளே பண்ணி அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் செஞ்சுருக்காங்க.
சரி, இது எதுக்கு இந்த மாதிரி ஒரு அனலாக் டிஸ்க் மாதிரி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் 1977 காலகட்டத்தில் கம்ப்யூட்டர் technology அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப பெருசாலாம் கிடையாது. இதன் காரணமாக இந்த அனலாக் டிஸ்கை ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நம்ம சுழற்றினா மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டுகளை, அந்த சவுண்டுகளாக இருக்கட்டும், அந்த எல்லா விஷயங்களையும் நம்மளால் உணரவும் முடியும், கேட்கவும் முடியும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸை இந்த டிஸ்கோடைய மேல்புறத்தில் அந்த ஒரு கவர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா டீட்டெயில்ஸும் அதிலே இருக்குது. ஸோ அதை பற்றி இப்போ முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த டிஸ்கில் இருக்கக்கூடிய ரெண்டு ரவுண்ட் ஷேப் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணலாம். இந்த ரெண்டு ரவுண்ட் ஷேப் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ரஜன் ஆட்டம் தான் வந்து குறிக்குது. இதில் ஒன்று பேரலல் மோஷன், இன்னொன்று ஆன்டி பேரலல் மோஷன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ரஜன் ஆட்டம் வந்து அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ் மற்றும் புரோட்டான்களுடைய சுற்றுகளை 10 லட்சம் வருஷத்துக்கு ஒருக்க இது மாத்திக்கும். அதுவும் இந்த சுழற்சி அப்படிங்கிறது ஒரே டைரக்ஷன் நோக்கி இல்லாம மாத்தி மாத்தி ஆப்போசிட் டைரக்ஷன்ல சுழலும். இது நடக்கிறதுக்கு 10 லட்சம் வருஷம் ஆகும். அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு வகையான எனர்ஜி அப்படிங்கிற ஒரு ரேடியேஷன் அப்படிங்கிறது வெளிப்படும். அதோடைய அளவு, அதோடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது 0.7 நானோ செகண்ட் தான். ஸோ இந்த டிஸ்கோடைய ஒரு கோட்பாடை தான் இந்த ஒரு சிம்பிள் மூலமா 0.7 நானோ செகண்ட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை குறிப்பிடும் விதமாக தான் இந்த ஒரு சிம்பிளை வந்து இந்த டிஸ்கோடைய அந்த மேல் புறத்துல வந்து வச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த டிஸ்கில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிம்பிளா இருக்கிறது ஏதோ ஒரு கோடு கோடா கீச்சின மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறது நீங்க நோட் பண்ணுவீங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்மளுடைய Earth க்கு வரக்கூடிய ஒரு மேப் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? என்னடா கோடு கோடா கிச்சிருக்கு, இதை போய் நம்ம பூமிக்கு வரக்கூடிய மேப் அப்படின்னு சொல்றியே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பட் ஆனா இது வந்து space ல என்ன மாதிரி ஒர்க் ஆகும், அதாவது விண்வெளியில் என்ன மாதிரி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியை சுத்தி இருக்கக்கூடிய pulsar star and neutron star வெளிப்படுத்தக்கூடிய அந்த ரேடியேஷனை வச்சு தான் இந்த ஒரு மேப்பை வந்து அவங்க வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பூமியை சுத்தி இருக்கக்கூடிய pulsar star and neutron star வெளிப்படுத்தக்கூடிய அந்த ரேடியேஷனை வச்சு இதை கிரியேட் பண்ணியிருக்கிறதுனால இந்த தங்கத்தகடு அப்படிங்கிறது ஏலியன்ஸ் கையில் மாட்டிச்சு அப்படின்னா அவங்க நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த பல்சார் ஸ்டார் அண்ட் நியூட்ரான் ஸ்டாரை வந்து முதல்ல கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளை ட்ராக் பண்ணி ஈஸியாக நம்ம பூமியை வந்து அவங்க அடைஞ்சிட முடியும். ஸோ அதுக்கு ஒரு க்ளீன் ரூட்டாக தான் இந்த ஒரு சிம்பிளை வந்து அந்த தங்க தகடில் வந்து நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் அந்த டிஸ்கில் இருக்கக்கூடிய இன்னொரு ரெண்டு சிம்பிள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதில் ஒன்று இந்த டிஸ்க் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள் இருக்கிறத நீங்கள் நோட் பண்ணலாம். அதில் பார்த்தீங்கன்னா டாட் டாட்டா புள்ளி புள்ளியாக கோடு இருக்கிற மாதிரியான ஒரு வட்ட வடிவில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த டாட் டாட்டா கோடு கோடாக இருக்கிறது எல்லாமே பைனரி நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பைனரி நம்பர்ஸை டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணி நம்ம ஹைட்ரஜன் ஆட்டம் வெளிப்படுத்தக்கூடிய 0.7 நானோ செகண்டோட இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் அப்படிங்கிறது 3.59 செகண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அதுதான் இந்த டிஸ்கை ப்ளே பண்ணக்கூடிய அந்த ஸ்பீடு அப்படிங்கிறது, அளவு கோட்பாடு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த ஸ்பீடில் சுற்றினா மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களால் கேட்கவோ உணர முடியும் அப்படிங்கிறத ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி தான் அந்த ஒரு சிம்பிளை வந்து அதில் வச்சுருக்காங்க. அண்ட் அந்த டிஸ்கை வந்து எப்படி ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்னொரு சிம்பிள் அப்படிங்கிறத அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த சிம்பிளுக்கு கீழே இருக்குது. எங்கே அதை வந்து பின் பண்ணணும், அந்த பின்னை வந்து எங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணி இதை வந்து ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான சிம்பிளை கீழே கொடுத்துருக்காங்க.
இப்படி இந்த டீட்டெயில்களோடு சேர்த்து இந்த டிஸ்கை வந்து voyager 1, voyager 2 அப்படிங்கிற அந்த ரெண்டு ஸ்பேஸ் கிராஃப்ட்லையும் இந்த டிஸ்கோடு சேர்த்து அதை ப்ளே பண்ணுறதுக்கான கருவியும் சேர்த்து அதோட சேர்த்து வச்சு அனுப்பியிருக்காங்க. இந்த டிஸ்கை வந்து யாரோட தலைமையில வந்து ரெடி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரல் சகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தரோட தலைமையில தான் இந்த டிஸ்க் அப்படிங்கிறது வடிவமைக்கப்பட்டுச்சு. அவர் ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கில் சில சவுண்ட்ஸ் அப்படிங்கிறத தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த சவுண்ட்ஸ்களில் உலகத்தில் இருக்கக்கூடிய 55 மொழிகளில் வணக்கம் சொல்கிற மாதிரி, ஏலியன்ஸுக்கு வணக்கம் சொல்கிற மாதிரியான ரெக்கார்ட்ஸும் வந்து இதில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த மொழிகளில் தெலுங்கு, நம்மளுடைய ராஜஸ்தானி இந்த மாதிரியான இந்தியன் லாங்குவேஜும் இருக்குது. ஆனால் தமிழ் அப்படிங்கிறது இல்லை. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா காரல் சகன் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தமே 25 லாங்குவேஜை மட்டும்தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணார். ஆனால் இன்னும் சில விஷயங்களை இதில் வந்து சேர்க்க முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா 30 லாங்குவேஜோட சேர்த்து டோட்டலாக 55 லாங்குவேஜை வந்து இதில் வந்து வணக்கம் சொல்கிற மாதிரி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டிஸ்கில் ஆங்கிலம், அதுக்கப்புறம் இந்தியன் லாங்குவேஜான ராஜஸ்தானி, குஜராத்தி, ஹிந்தி இந்த மாதிரி லாங்குவேஜில் இருக்கும் போது தெலுங்கு முதற்கொண்டு இருக்குது. ஆனால் தமிழ் இல்லாமல் இருந்தது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு ஒரு மனசில் இருந்துட்டு இருக்கு. அது ஒரு குறையாக கூட நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி பூமியில் நம்ம பேசக்கூடிய சில லாங்குவேஜில் இருக்கக்கூடிய அந்த வணக்கம் அப்படிங்கிற அந்த வார்த்தையும் சேர்த்து சில சத்தங்களையும் Earth இல் இருக்கக்கூடிய சவுண்ட்ஸையும் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க இந்த டிஸ்கில். குறிப்பாக குழந்தை அழுகிற மாதிரி, யானை பிளிர்ற மாதிரி, இடியோட சத்தம், தண்ணியோட சத்தம், ட்ரெயின் ஓடுற சத்தம், இந்த மாதிரியான சவுண்ட்ஸையும் இதில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் இதில் ரெக்கார்ட் செய்யப்பட்ட அந்த வணக்கம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளாக இருக்கட்டும், இந்த பூமியில் இருக்கக்கூடிய சவுண்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் இதில் ரெக்கார்ட் பண்ண எல்லாத்தையும் நீங்கள் இப்போ கேட்க போகிறீங்க.
Oitinis poteste chairete. Eirenikos pros philos eleluthamen.
各位好嗎？祝各位平安健康。
Приветствую вас.
สวัสดีค่ะ สหายในธรณีพ้น พวกเราในธรณีนี้
Hola y saludos a todos. Selamat malam hadirin sekalian. Selamat berpisah dan sampai bertemu lagi di
নমস্কার, বিশ্বে শান্তি হোক।
Salvete quicunque
हम जमीन के रहने वालों की तरफ से
धरती के वासियों की ओर से नमस्कार।
Iechyd da i chwi yn awr ac yn oesoedd.
Siyanibingelela maqhawe, sinifisela
Բոլոր անոնց, որ կը գտնուին տիեզերքի
Witajcie, istoty zza światów.
Hälsningar från en dataprogrammerare i den lilla universitetsstaden
Hello from the children of planet Earth.
ஓகே நண்பா, வீடியோ ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே போர் அடிக்கும். ஸோ அதனால் வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த கோல்டன் ரெக்கார்டை பற்றியும் இந்த voyager மிஷினை பற்றியும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை எல்லாத்தையுமே அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோடில் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. அடுத்த ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. Bye bye.